இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி எப்படி செலிப்ரேட் பண்ணோங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் பண்ண மஞ்சள் பிள்ளையார் எப்படி இருக்காருன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நான் சாமி கும்பிடுறதுக்கு நான் மோதக கொழுக்கட்டை அண்ட் நீர் கொழுக்கட்டை ரெண்டுமே பண்ணியிருந்தேன். சிம்பிளாக எங்கள் வீட்டில் வச்சு தான் சாமி கும்பிட்டோம். அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்குமே ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. உங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணீங்கன்னா ஒரு ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. என் பையனுக்கு இந்த பிள்ளையாரை பார்த்ததுமே பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. கைத்தட்டி சிரிச்சிட்டு இருந்தான். அப்புறம் சாமி கும்பிட்டான். அழகாக இருந்துச்சு அவன் சாமி கும்பிட்டதை பார்க்கறதுக்கே. சாமி கும்பிட்டு முடிச்சதுமே கொழுக்கட்டையெல்லாம் பேக் பண்ணிட்டு அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அம்மா கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கொழுக்கட்டையை பார்த்ததுமே பயங்கரமாக சிரிச்சிட்டாங்க. நீங்களே பாருங்க என்ன சொன்னாங்கன்னு.
குட்டி குட்டியா வச்சிருக்காங்க.
அவிக்கிறப்ப தெரியல எனக்கு அது குட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா சொன்னது தான் ரியலைஸ் பண்ணேன், ஆமாம் அது குட்டியாக தானே இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. அப்படியே அம்மா சாப்பிட்டுட்டு எல்லாருக்குமே சாப்பாடு போட்டு கொடுத்தாங்க. என்னெல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா சாம்பார், அப்புறம் பீட்ரூட் பொரியல், அப்பளம், ஊறுகாய் எல்லாமே பண்ணியிருந்தாங்க. சூப்பராக சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் இது மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.